இவ்வளவு நாள் நீங்க எதுக்கு ஓடிக்கிட்டு இருந்தீங்களோ அது நோயில வந்து நின்றும். சில பேருக்கு பணத்துல யாராவது கொள்ளையடிச்சிட்டு போயிருவாங்க, இல்ல யாராவது ஏமாத்திருவாங்க. இ- இதை தாண்டி இன்னும் சில பேருக்கு உணர்வு ரீதியா உணர்ச்சி ரீதியா அவங்கள ஏமாத்திட்டு போயிருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சரியான கல்யாணம் ஆகாது, அவங்க ம- ம- உறவினர்களால ஏமாத்தப்படுவாங்க, நண்பர்களால ஏமாத்தப்படுவாங்க, அவங்க வந்து உணர்வுகளால் உணர்ச்சிகளால் ஆட்பட்டுருவாங்க. இத்தனை விஷயமும் நம்ம நம்மளை பார்க்காதனால தான் நடக்குது. இன்னைக்கு உங்களை கவனிச்சிருக்கிறீங்களா? இந்த ஷனம் உங்களை கவனிச்சிருக்கிறீங்களா? நீங்க கவனிச்சு பார்க்க பார்க்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இருக்க- நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு விழிப்புணர்வா தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் கடவுள் தன்மையா இருக்க முடியும். இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் உங்களை காப்பாற்றக்கூடிய பெரிய பைபிளாவோ குரானாவோ திருவாசகமாவோ திருமந்திரமாவோ வேத நூலாவோ இருக்க முடியும். ஸ்பான்டேனியஸ் திங்கிங், அந்த நேரத்துக்கான அந்த க்ஷணத்துக்கான உங்களோட உங்களோட அறிவு, உங்களோட ஞானம், உங்களோட ஆம், விழிப்புணர்வு மட்டும்தான் உங்களுக்கு துணையா இருக்கும். இன்னுமே.